இன்னைக்கு நம்ம வந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னா, வஞ்சர மீன் பிடிக்க தான் போயிட்டு இருக்கோம். எங்கனாக்கா நல்ல ஒரு வடக்கு சைடு போயிட்டு இருக்கோம். வடக்கை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ நாள் தெற்கை நோக்கி பயணம் செஞ்சோம், இப்போ வடக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம். அது ஏன்னாக்கா நம்ம வடக்கு சைடு போனால் தான் இப்போலாம் காற்று ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தெற்கு சைடு போனாக்கா ரொம்ப நம்மளால் சமாளிக்க முடியாது. இந்த காற்றுக்கும் கடலுக்கும் சரி சமாளிக்க முடியாது. அதனால் இப்போ வடக்கு சைடு வந்து போயிட்டு இருக்கோம். லைவ் ஒருத்தர் கூட பார்க்கல, நான் ஒரே ஒரு லைக் போட்டிருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆகுது. போட்டு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கடலாக போக போகுது. அதனால நாங்கள் வந்து நைட்டு நாலு மணிக்கெலாம் வந்து போட்டு எடுத்துட்டோம். நாகப்பட்டினத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே காரைக்கால் இருக்குல்ல, காரைக்கால் கிட்ட ரன்னு போட்டு ரன் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இன்ஜின் தான் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். நாங்கள் Fishing போட் எடுத்ததுனால சும்மா அப்படியே லேசாக அப்படியே நம்ம வச்சுக்கிட்டு பாருங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம கையாலே பிடிக்க தேவையில்ல. இப்படி காலாலே இப்படி லேஸ் லேசாக கீழே உள்ள ராடை மட்டும் அப்படியே திருப்பி திருப்பிட்டு இருந்தால் போதும், அதுவே சூப்பராக வந்துடும். Zero king, hi bro, hi bro, hi bro. எங்கேருந்து ப்ரோ பேசுறீங்க? Hi hi. டியோகல், ஹாய் டியோகல். எல்லாருக்கும் ஏன் அந்த கிரீடம் மாதிரி வருது? Top message, all message. Live பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப்ல பவர் இல்லாமல் போச்சு. ரெண்டு பேர் பார்த்தா ரெண்டு பேரும் யார் யார்? ஜீரோ கிங்கும் டியோ கேலும் பார்க்குறீங்க. குசிட் கேமிங், குசிட் gaming, hi bro, hi. ஆறு பேர் பார்க்குறீங்க. இப்போ என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய விசைப்படகு கிராஸ் ஆக போகுது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வீட்டில் இருந்தபடியாவே நீங்கள் லைவாக பார்க்கலாம் விசைப்படலாம். இது வந்து நான் காமிக்க போகிறது காரைக்கால் விசைப்படகு. அதான் காமிக்க போகிறேன். காரைக்கால் விசைப்படகுனாலே அதோட அந்த மத்த பகுதி இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க. காமிக்கிறேன் பாருங்க.
நாகப்பட்டினம்னாக்கா ப்ளூ கலரில் இருக்கும். அந்த விசைப்படகோட அந்த மஞ்சள் பாருங்க, காமிக்கிறேன் பார்த்தீங்களா? எல்லோ கலரில் இருக்கா? அதோட வீடு மாதிரி இருக்குல்ல, வீலஸ் அதில் ஓரத்தில் எல்லோ கலரில் விட்டுருப்பாங்க. இதே நாகப்பட்டினம் போட்டுனாக்கா ப்ளூ கலரில் இருக்கும். போட்டு பேர் பார்த்தீங்கன்னா முருகன் துறை அப்படின்னு போட்டு போகுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போட்டு ஒன்று கிடக்கு. உங்களுக்கு ஏதாவது டாஸ்க்கு பண்ணணும்னா எப்படி எப்படிலாம் செய்யணும்னு சொல்லுங்கள். நம்ம வந்து டாஸ்க்கு செஞ்சிடலாம். ஹண்டிங் ஃபிஷ் ஹண்டிங், நாங்கள் ஃபிஷ் தான் பிடிக்க போகிறோம். Fish catching now in Pondicherry. I am going in this boat. Engine is the Docasto and the Lambadi ten horsepower engine. Boatsman, boat member is the boat members only. Three day and four day stay in sea. Ready Sitani fisherman. நான் இதே ஒரே இடத்துல ஏன் நின்றுட்டு இருக்கேன்னா, ஏன்னா இன்ஜின் விசில் போட்டுருக்கேன், அதனால ஒரே இடத்துல நிற்கிறேன். லைவ் பார்த்துட்டு இருக்க யாராவது இருந்தால் நம்ம லைவ் வந்து லைக் போடுங்க. லைவ் தான் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்க, ஏன்னு தெரியல. பாருங்க மக்களே, லைவ் நீங்கள் லைவ் பார்த்துட்டே இருந்தால் தான் வேறு ஏதாவது என்ன கொஸ்டின் கொஸ்டின் கேட்டால் ஏதாவது கேட்கணும்னு நினச்சினா கேளுங்க. கடலை கடலை பற்றி என்னை பற்றி ஏதாவது கேட்கணும்னு நினச்சா கேளுங்க. அப்புறம் கேளுங்க, ஏதாவது சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பக்கத்தில் ஒரு விசைப்படகு போணுச்சுல்ல, அதனால நம்ம போட்டுக்கிட்ட வந்து அலை வந்து ஒடியாது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய அலை, அதனால போட்டு திருப்பி திருப்பிட்டு ஓடுது. போட்டு ஓட்டுறதுலாம் ஈஸி தான். சும்மா அப்படியே அப்படியே நின்றுக்கிட்டே ஓட்டுற பாருங்க. அப்படியே போட்டு பாட்டு ரன்னிங்கில் போயிட்டே இருக்கு, நான் பாட்டு நிற்கிறேன், அது பாட்டுக்கு போவோம். அப்படியே போட்டு சும்மா போயிட்டு சால்ட் சால்ட் வாட்டரு கடல்.
போட்டுருக்கேன் பார்த்தா
வெறும் நாலே பேர் பார்க்குறீங்க. கேளுங்க. எங்க எங்கள் ஊர் கடல், எங்கள் ஊர் வங்க கடல் வந்து கேளுங்க. சரி, யாரும் மெசேஜ்லாம் பண்ண மாட்டேங்க, யாரும் பார்க்கவும் மாட்டேறீங்க. லைவ் வந்து லைக் பண்ணீங்களான்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்.